அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகள் மட்டும் அல்லாமல் நம்மளுடைய வேலைவாய்ப்புகள் மற்றும் கல்வி சம்பந்தமாக நீதிமன்றங்கள் மூலமாக வெளியாகக்கூடிய தீர்ப்புகளையும் நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள் பற்றியும் நம்ம முறையாக வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அடுத்து வரக்கூடிய தேர்வான field surveyor and draftsman exam உங்கள் அனைவருக்குமே தெரியும் இருக்குது. அந்த தேர்வுக்கு பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து ரெண்டு விதமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு டிப்ளமோவுக்கும் பிஇக்கும் ஒரே சிலபஸ்ஸு, ஐடிஐக்கு மட்டும் ஐடிஐ சிலபஸ்ஸு அப்படின்னு இருந்துச்சு. அப்புறம் வழக்கு போடப்பட்டு அந்த வழக்குகள் மூலமாக என்ன பண்ணாங்கன்னா அந்த கேஸ் வந்து டிஸ்போஸ் ஆகி ஒரே இதாக கொண்டு வந்தாங்க. சிலபஸ் வந்து ஒரே சிலபஸ் தான். டிப்ளமோவுக்கும் பிஇ ஐடிஐ அப்படின்னு மூணு பேர் எழுதினாலும் அவங்க மூணு பேருக்குமே ஒரே சிலபஸ் தான் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ என்ன அப்படின்னா கடந்த முறை வெளியிட்ட அந்த ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாமில் வந்து டிப்ளமோவுக்கும் ஐடிஐக்கும் பிஇக்கும் ஒரே சிலபஸ் இருந்துச்சு. ஃபீல்டு சர்வேயருக்கு சர்வே எக்ஸாம் சூஸ் பண்ணுறவங்களுக்கு சர்வேயர் சிலபஸ்ஸு, ஐடி லெவலில் உள்ள சர்வேயர் சிலபஸ்ஸு, டிராஃப்ட்ஸ்மேனுக்கு அதே மாதிரி டிராஃப்ட்ஸ்மேன் civil சிலபஸ் இருந்துச்சு. இந்த முறை எக்ஸாமுக்கும் அதையே பின்பற்றி எல்லாரும் படிச்சுட்டே வந்தபோது டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணாங்கன்னா சிலபஸை அப்டேட் பண்ணும்போது ஐடிஐக்கு மட்டும் ஐடிஐ சிலபஸும் டிப்ளமோவுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா டிப்ளமோவுக்கும் பிஇக்கும் சிலபஸை மாற்றிட்டாங்க. டிப்ளமோ லெவலில் சிலபஸை கொண்டு வந்துட்டாங்க. டிப்ளமோவுக்கும் பிஇக்கும் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ என்ன போச்சுன்னா இவ்வளவு நாள் வரைக்கும் ஐடி சிலபஸையே படிச்சுட்டு வந்தவங்களுக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றமாக இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணாங்க, கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. அந்த கோர்ட்டில் போட்ட கேஸ் வந்து டிஸ்போஸ் ஆயிடுச்சுன்னா அந்த கோர்ட்டு வந்து கேஸ் வந்து கேன்சல் ஆகலை, அது இது பண்ணிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா திரும்ப அது வந்து ரீ அப்பீல் ஆயிருக்கு. அந்த ரீ அப்பீல் ஆன வழக்கு வந்து இன்னைக்கு வந்து கோர்ட்டுக்கு வருது. அதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க 2/1/2025. அது வந்து ஐடி நம்பர் 36 வருது. இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கம்மிங் இந்த மாதம் எக்ஸாம் இருக்குது, வரக்கூடிய 18 நினைக்கிறேன், 18 எக்ஸாம் இருக்குது. அந்த 18ஆம் தேதி வரக்கூடிய அந்த ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேனுக்கு உண்டான சிலபஸை பொறுத்து அதுக்குண்டான வழக்கு தான் இப்போ இங்கே போய்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த வழக்கு வந்து இன்னும் முடியலை. அந்த வழக்கு வந்து கண்டினியூ ஆகிக்கிட்டு தான் இருக்குது. அந்த வழக்கினுடைய அடுத்த கட்டமான ஹியரிங் தான் இன்னைக்கு வரும் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதனால நம்மளுடைய ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேனுக்கான கல்வி தகுதியில் வந்து ஐடிஐக்கு ஐடிஐ சிலபஸ்ஸு, டிப்ளமோவுக்கும் பிஇக்கும் டிப்ளமோ சிலபஸ் இல்லாமல் எல்லாருக்கும் ஒரே சிலபஸ்ன்னு சொல்லி கோர்ட்டு வெளியிட்ட அந்த ஆர்டர் பார்த்திங்கன்னா, அதை கேஸ் டிஸ்போஸ்னோடனே நம்ம எல்லாம் என்ன நினச்சிட்டோம், இந்த கேஸ் வந்து டிஸ்போஸ் ஆயிடுச்சுன்னு நினச்சிட்டோம். ஆனால் டிஸ்போஸ் ஆகலை. அந்த கேஸ் வந்து திரும்ப வந்து என்ன பண்ணுறாங்க, ரீஅப்பீல் ஆகி இப்போ போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த வழக்கு தான் போய்கிட்டு இருக்கு. இந்த வழக்கினுடைய ஹியரிங் என்னவா இருக்கும், எப்படி போகும், திரும்ப வந்து ஐடிஐ டிப்ளமோ பிஇக்கும் ஒரே சிலபஸ் சொல்லுவாங்களா, இல்லை ஐடிஐக்கு மட்டும் திரும்ப பழைய மாதிரி ஐடிஐக்கு ஐடிஐ சிலபஸ்ஸு, டிப்ளமோ பிஇக்கு டிப்ளமோ சிலபஸ்ன்னு சொல்லுவாங்களா அப்படின்னு தெரியலை. ஸோ நான் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதனால் எல்லாருமே என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, அந்த ப்ரீவியஸ் தீர்ப்பு வரும்போது இந்த கேஸ் வந்து ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு, டிஸ்மிஸ் ஆகிடுச்சுன்னு நினச்சிட்டாங்க. ஆனால் அது அப்படி இல்லை. அந்த கேஸ் இன்னும் இருக்குது, இன்னும் ஹியரிங் போயிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த அடுத்த வாரம், அதாவது 18ஆம் தேதி வரக்கூடிய எக்ஸாமுக்கான கேஸ் தான் இது. ஸோ இந்த ஹியரிங்கில் இது வந்து இந்த வாதங்கள் என்னவா இருக்குது, அது எப்படி போய் ரீச் ஆகுது அப்படிங்கிறது தான். பார்த்தீங்கன்னா டிப்ளமோவோ ஐடிஐ பிஇஓ 3 பேரும் சரி தான். ப்ரீவியஸாக உள்ள சிலபஸை படி ஐடிஐ சிலபஸ் தான் எல்லோரும் தரவை படிச்சிட்டாங்க. திடீர்னு சிலபஸை மாற்றும் போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும். அதாவது ஒரு எக்ஸாமுக்கு ஒரு குறைந்தது ஒரு 4 மாதமோ இல்லை ஒரு 5 மாதமோ 6 மாதமோ முன்னாலேயே இந்த எக்ஸாமுக்கான சிலபஸை நாங்கள் மாற்றுறோம் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா, இவங்க என்ன சொல்லுவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க என்ன சொல்லுவாங்க, ப்ரிப்பேர் ஆகிக்கிடுவாங்க. எக்ஸாம் கால்ஃபர் பண்ணும்போது சிலபஸை மாற்றுனாங்கன்னா அது எப்படி அவங்க படிப்பாங்க ஒரு மாதத்துக்குள்ளே? அது லாஜிக்கே இல்லை. ஒரு சிலபஸை மாற்றணும்னா முதலையே ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணி இந்த எக்ஸாம் வர்றதுக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாலேயே மாற்றினா தான் அவங்க திரும்ப படிக்க அவங்களுக்கு ஏதுவாக இருக்கும். கால்ஃபர் பண்ணும்போது தான் தெரியுது சிலபஸ் மாறிடுச்சுன்னு. அப்புறம் அவங்க எப்படி படிப்பாங்க ஒரு மாதத்துக்குள்ளே? அது வந்து சரியான ஒரு இது கிடையாது. அப்போ ப்ரீவியஸாக கடந்த 2013 போஸ்டிங் போட்ட பிறகு அந்த சர்வேயர் எக்ஸாமில் கிட்ட கவுன்சிலிங்லாம் போய் போஸ்டிங் கிடைக்காம போனவங்க அடுத்த கால்பரில் கண்டிப்பாக போஸ்டிங் போடணும்னு சொல்லி அப்போருந்து இப்போ வரைக்கும் ஒரே சிலபஸ் தான் அப்படின்னு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு மாற்றினா அவங்களுடைய மைண்ட் என்னவாக இருக்கும்? ஸோ கேஸு போட்டு அந்த வழக்கு டிஸ்போஸ் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. திரும்ப அந்த வழக்கு வந்து இன்னைக்கு ஹியரிங் வந்திருக்கு அப்படிங்கும்போது இந்த வழக்கினுடைய அடுத்த கட்டம் என்னவா இருக்கும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக தான் இருக்குது. அவங்களுடைய ஸ்டெப்பு என்னவா இருக்கும், வெயிட் பண்ணி பார்ப்போம். அதனால இன்னைக்கு நம்மளுடைய இந்த வழக்கு வந்து 2/1/25 ஐட்டம் நம்பர் 36ல் ஹியரிங் வருது. இது வந்து அடுத்தனுடைய இது என்ன அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். எந்த அப்டேட்னாலும் நான் முறையாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், வெயிட் பண்ணி பாருங்கள். இதுதான் இந்த கேஸ் நம்பரு.
ஃபைல் நம்பரு, பதிவு எண், வந்து சிஎன்ஆர் நம்பரு, ஓகேங்களா, அந்த கேஸ் நம்பரு. ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணுவோம். ஸோ இது குறித்து உங்களுக்கு தெரியும் ப்ரீவியஸாக அப்படின்னாலும் கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணுங்கள். இந்த வழக்கை ஃபாலோ பண்ணுறவங்க அடுத்த ஸ்டெப் என்னன்னு அதையும் நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் தெரிவிங்க. Thank you.